இன்றைக்கு தமிழகத்திலே வருகின்ற சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு முதன் முதலில் தேர்தல் களத்திற்கு வந்த இயக்கம் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். என்று சொன்னால் எந்த தலைவரும் கூட்டணிகளை பற்றி கவலைப்படுகின்ற கட்சிகளின் மத்தியில மக்களை மட்டும் நம்பி தேர்தல் களத்துக்கு வந்த ஒரே தலைவர் எங்களுடைய பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், இன்றைக்கு எதிர்கட்சி தலைவர் edapadiyar. ஜூலை மாதம் 7ஆம் தேதி துவங்கி இன்றைக்கு 154வது தொகுதியாக இன்றைக்கு நீலகிரி மாவட்டத்தில் குன்னூர் தொகுதியில தனது பிரச்சாரத்தை நிறைவு செய்திருக்கின்றார். இது எதை காட்டுகிறது என்று சொன்னால் மக்கள் மீது உள்ள நம்பிக்கை அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டும்தான் உண்டு. கூட்டணி என்பது தேர்தல் நேரத்தில் அமையும், இன்னும் காலம் இருக்கின்றது, கடைசி நேரத்தில் கூட கூட்டணி வரலாம், சேரலாம் இருக்கின்ற. ஆனால் மக்கள் மன்றத்தை மட்டும் நம்பி தேர்தல் கள மக்களை சந்திப்பதற்கு வந்த இயக்கம் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அவருடைய தலைவர் எங்களுடைய edapadiyar. அதே ஆட்சியின் விடிய ஆட்சியின் அவலங்களையும் தேர்தல் வாக்குறுதியால் ஏமாற்றப்பட்ட நிலைகளையும் இன்றைக்குள்ள நிலவரங்கள், அரசியல் நிலவரத்தை விட தமிழகத்தினுடைய கள நிலவரத்தை, விலைவாசி உயர்வு, சட்டம் ஒழுங்கு குட்டிச்சுவராகி, இன்னும் போதைப் பொருள் நடமாட்டத்தினால் பாலியல் வன்கொடுமை, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு போன்ற அன்றாட நிகழ்வுகளை மக்களுக்கு எடுத்துச் செல்ல இன்னைக்கு பூத் கமிட்டி பணிகளை செய்கின்ற ஒரே இயக்கம் என்று சொன்னால் அதிலே அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் முன்னெடுத்து அந்த பணியை செய்து கொண்டிருக்கின்றோம். மக்கள் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கின்றது, எங்கள் மீது மக்களுக்கு நம்பிக்கை இருக்கின்றது என்பதைத்தான் இது காட்டுகிறது என்பதை நான் இந்த நேரத்தில் மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் சொல்றது சரிதான். திமுகவுக்கும் தவெகவுக்கு இடையில தான் போட்டி. அது எதற்குன்னா இரண்டாவது இடத்துல யார் எதிர்கட்சியாக வரப்போகிறார்கள் என்பதற்குத்தான் இந்த இரண்டாவது இடத்துக்கு தான் திமுகவுக்கு இன்றைக்கு தவெக தான் போட்டி என்ற நிலையில் தான் தமிழகத்தில் இருக்கின்றது. முதலிடம் என்பது edapadiyar முதலமைச்சர் என்பது இன்றைக்கு முடிவு செய்யப்பட்ட விஷயமாக, நாங்கள் முடிவு செய்யவில்லை, கூட்டணி கட்சிகள் முடிவு செய்யவில்லை, இன்னும் சொல்லப்போனால் மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். எனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறப் போகின்றது, தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கப் போகின்றது, முதலமைச்சராக edapadiyar நிச்சயமாக வருகின்றார். அந்த இரண்டாவது இடத்துக்கு போட்டி என்பதைத்தான் அன்பு சகோதரர் நண்பர் விஜய் சொல்லியிருக்கின்றார் என்பதுதான் இன்றைக்கு நிலைப்பாடு. அவருடைய நிலைப்பாடு, அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. இன்னைக்கு முதலமைச்சராக அண்ணன் edapadiyar முதலமைச்சர் என்பதை இன்னும் சொல்ல போனால் எந்த கட்சியும் முடிவு பண்ண போறதில்லை, மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். ஒரு 4 ஆண்டு காலம் நல்லாட்சியில நல்லாட்சி நாயகன், இன்னும் சொல்ல போனா கொரோனா போன்ற இக்கட்டான காலகட்டத்தில தமிழக மக்களை காத்த ஒப்பற்ற முதலமைச்சர், குடிமராமத்து பணி என்ற அற்புதமான திட்டம், 7.5% இடஒதுக்கீடு என்பது ஒரு மகத்தான edapadiyar சிந்தனையில உதித்து அவர் அரசு பள்ளியில படித்த காரணத்தினால் இன்றைக்கு கிராமப்புற மாணவ செல்வங்கள் 2500 மேற்பட்ட மாணவ செல்வங்கள் சாதாரண குடிப்பட்ட அடித்தட்டு வாழ்கின்ற குடும்பத்தைச் சேர்ந்த மாணவ செல்வங்கள் இன்றைக்கு மருத்துவர் ஆயிருக்கார் என்று சொன்னால் இது வரலாற்று புரட்சி. இப்படி எத்தனை திட்டங்களை, அதே மாதிரி மாண்புமிகு அம்மாவுக்கு தாலிக்கு தங்கம், இன்றைக்கு தங்கத்தின் விலை என்ன, அம்மா அவர்கள் இருக்கின்ற காலத்தில் அரை பவுன்ல தாலிக்கு தங்கம் கொடுத்தார்கள். ஆனா edapadiyar ஒரு பவுன்ல தாலிக்கு தங்கம் கொடுத்து தாய்மார்களுடைய கனவை நனவாக்கி திருமண வாழ்க்கையில ஒளியேற்றி வைத்தார்கள். அது மட்டும் இல்ல, தைப்பொங்கலுக்கு 2500 ரூபாய். அதுபோல் கொரோனா காலத்துல மக்கள் பாதிக்கப்பட்ட நேரத்தில் 6 மாதத்திற்கு விலை இல்லாமல் அனைத்து ரேஷன் கடைகளிலும் பொருட்களை கொடுத்தோடு 6 மாதம் மாதம் 1000 ரூபாய் நிவாரணத் தொகை. அனைத்து மக்களுடைய நன்மதிப்பை பெற்று இன்றைக்குத்தான் நிழலின் அருமை வெயிலுக்கு சென்றால்தான் தெரியும் என்று சொல்லி இன்றைக்கு அதிமுக ஆட்சியினுடைய அருமை பெருமை எல்லாம் இந்த வெடியாட்சி வந்த பிறகு இன்றைக்கு மக்கள் உணர்ந்திருக்கின்றார்கள். மக்கள் அதிருப்தியின் உச்சகட்டத்தில் இருக்கின்றார்கள், வெறுப்பின் விளிம்பில் இருக்கின்றார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முடிவு கட்டுகின்ற தேர்தலாக இந்த தேர்தல் இருக்கும். edapadiyar முதலமைச்சராக வருவார். செல்வ பத்தி எல்லாம் தெரியுமே. சட்டமன்றத்துல அவர் காங்கிரஸ் பத்தி பேசுறதோட திமுக அரசுக்கு ஜால்ரா போடுறதா வழக்கமா வச்சிருக்காரு. நானும் சட்டமன்றத்தான் இருக்கேன், எங்க அருகிலே தான் அமர்ந்திருக்கேன். அவர் பேசுகின்ற நேரத்துல ஒரு காலத்திலேயாவது இந்த அரசின் தவறுகளை ஒரு எதிர்கட்சி என்ற முறையில சுட்டிக்காட்டிய வரலாறு உண்டா? நாட்டில இன்னும் சொல்ல போனால் செல்வ பெருந்தகை ஒரு பெரிய தேசிய இயக்கத்தின் தலைவராக இருக்கின்றார். அங்கே ஒரு மக்கள் குடிக்கின்ற ஒரு நீரில மலம் கலக்கப்பட்டு அது இன்றும் கண்டு அந்த அந்த பிரச்சனை இன்றும் தீர்ந்து பாடில்லை, அது இன்னும் ஒரு வந்த பாடு இல்லை. அதுபோல காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஜெயக்குமார், நெல்லை மாவட்டத்தை சேர்ந்தவர், அவருடைய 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 கட்சியுடைய மாவட்ட தலைவர் படுகொலை செய்யப்பட்டு அரசியல் தலைவராக வேற கட்சி இல்லை, காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் பி ஜெயக்குமார் என்பவர் இன்றைக்கு படுகொலை செய்யப்பட்டு எத்தனை வருஷம் ஆயிடுச்சு? 2 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. 2 வருஷத்துக்கு மேல இதுவரை கொலையாளிகள் கண்டுபிடிக்கப்படவில்லை, கொலைக்கான காரணம் கண்டுபிடிக்கப்படவில்லை. இதற்கு கூட கேட்பதற்கு துப்பு இல்லாத, திராணி இல்லாத ஒரு தலைவர், தன்னுடைய கட்சியுடைய ஒரு மாவட்ட தலைவர் இந்த ஆட்சியிலே வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். தலைநகர் chennai யில ஆம்ஸ்ட்ராங் என்பவர் பிஎஸ்பியுடைய மாநில தலைவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டு அந்த வழக்கை கூட இன்றைக்கு உயர்நீதிமன்றம் சிபிஐக்கு பரிந்துரை செய்யப்பட்டிருக்கின்றது இந்த ஆட்சியில. இதையெல்லாம் கேட்பதற்கு துப்பு இல்லாத காங்கிரஸ் தலைவராக, சட்டமன்ற கட்சி தலைவராக மட்டுமில்லாமல் காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருக்கின்ற செல்வ பெருந்தகைக்கு அதிமுக எடப்பாடியாரை பற்றி பேசுவதற்கு அருகதை இல்லை, யோகியதை இல்லை. இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியை தான் திமுக விழுங்க பார்க்கிறது என்பது இன்னைக்கு பொதுச்செயலாளர் எங்களுடைய அண்ணன் எடப்பாடி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அது இன்னைக்கு நிதர்சனமான உண்மையாக கரூர்ல ஒரு மாவட்ட மகளிர் அணி தலைவியை காங்கிரஸ் உள்ள இன்னைக்கு கூட்டணியில் இருக்காங்க. திமுக ஆட்சிக்கு வர வேணும்னு சொல்லி காங்கிரஸ் இந்த கூட்டணியில பங்கேற்கின்றது. ஆனால் காங்கிரஸ் மாவட்ட மகளிர் அணி தலைவியை இன்னைக்கு திமுக சேர்த்திருக்காங்க. அதுல வெந்து நொந்து நூலாகி மிக மாண்பு எடப்பாடி அவர்கள் சொன்னது மிக சரி. இன்றைக்கு நேசமான உண்மையா இருக்கிறது. எனவே காங்கிரஸ்காரர்கள் எச்சரிக்கையாக இருந்தால் சரி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில்.